கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் வாசம் பண்ணிட, நம்மை அவருடைய ஆலயமாக மாற்றிட, தன்னுடைய நேசத்தையும் பிரியத்தையும் காண்பித்திட தன் ஜீவனையே தந்தார். இயேசு கிறிஸ்து வாசம் செய்யும்படியாக தன் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அர்ப்பணிப்பவர்களே அவருடைய நேசர்களாகவும் அவர்களிடத்திலே அவர் தன்னுடைய பிரியத்தை காண்பிப்பவராகவும் இருக்கிறார். எனவே நாம் நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்து அவருடைய நேசர்களாக மாறி அவருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தையின்படி ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுடைய நேசராகவும் உம்முடைய பிரியம் எங்களிடத்தில் காணப்பட வேண்டியும் எங்களுடைய ஆவி, ஆத்ம, சரீரத்தை முழுமையாக உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆவி, ஆத்ம, சரீரத்தை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து உம்முடைய நேசர்களாக மாறி உம்முடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.